ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதையே கதையோட 19வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஸ்டோரி போடும்போது உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். முதலிரவு தம்பதிகளுக்கு ஏற்ற காலநிலையாய் வெளியே இடி மின்னலோடு மழை பெய்து குளிரை பரப்ப, இங்கே அறைக்குள்ளே ஆருத்ரனின் அருகே பதுமையாய் நிற்கும் பெண்ணவள் தேகமோ ஆனவனின் மூச்சுக்காற்றின் வெப்பத்தில் அவளின் மேனியில் இருந்த குட்டி குட்டி பூனை முடிகளும் சிலிர்த்தெழுந்தது. ஆருத்ரனின் ஆழ்மன காதலோ அவன் முட்டாள் மூளையை பின்னுக்கு தள்ளி கண்முன்னே நிற்கும் ரதி அவளின் அழகை அள்ளி எடுத்து ஆராதிக்க சொல்லி அவனுக்கு ஆணையிட்டது. பெண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் பொக்கிஷத்தை கொள்ளையிட ஆனவனின் தேகமும் பரபரத்தது. அவளின் செழித்த அழகில் ஆருத்ரனின் பார்வைப்பட பாவை அவளோ சிவந்து நின்றாள் செந்தேனாய். பிசினஸ் மேக்னட் அவனோ பங்கு சந்தையில் பல ஏற்ற இறக்கங்களை பார்த்து அதில் வெற்றி வாகையும் சூடியுள்ளான். ஆனால் இன்றோ பருவ பெண்ணின் மேனியில் உள்ள ஏற்ற இறக்கங்கள் கண்டு மூர்ச்சையாகி போய் நிற்கின்றான். மனம் கட்டுப்பாட்டை இழக்க கட்டிலங்காளையாக மாறி அவள் இடையை இறுக்கி வெண்சங்கு கழுத்தின் அருகே சென்று அவள் வாசத்தை உள்ளிழுக்க, மகிழினி தேகமோ மன்னவன் தீண்டலில் நாணலாய் வளைய அவள் வளைக்கரமோ ஆனவனின் சிகையை பற்றி கொண்டது. அவளின் கழுத்து வளைவில் மோகம் கொண்டு முத்தம் பதிக்கப் போகும் அந்த நொடியில் வெளியே பலத்த இடி ஒன்று இடிக்க அந்த சத்தத்தில் அவன் மூளை விழித்து கொண்டது. உடனே அவனை சுயத்திற்கு கொண்டு வர தன்னிலை மீண்டவன் பெண்மானை கோபமாய் தூரம் தள்ளிவிட கீழே விழப்போனவள் சுதாரித்து நிலையாக நின்று கொண்டாள். நீ சரியான மாயக்காரி தாண்டி, அதான் இப்படி மினுக்கிட்டு வந்து இருக்க. எதுக்கு இவ்வளோ மேக்கப், என மயக்கதானே என மொத்த பழியையும் தூக்கி அவள் மேல் போட, மகிழினிக்கு அவன் கூற்றில் கோபம் வந்தாலும் தன்னை நிதானித்து கொண்டு, ஏன் மயக்கனா என்ன தப்பு, என் புருஷனை தானே மயக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அதுல எந்த தப்பும் இல்ல ஆரு என அவள் பதில் சொல்ல, ஏய் முதல்ல இந்த ஆருன்னு சொல்றதை ஸ்டாப் பண்ணு இடியட். ஆமா தப்புதான், அப்படி கூப்பிடக்கூடாதுதான் என்று இடையில் வார்த்தையை நிறுத்தி அவனை பார்க்க, என்ன சொன்ன உடனே ஒத்துக்கிட்டா என ஆருத்ரனும் யோசனையாகி அவளை திரும்பி பார்க்க, அவன் திரும்பிய அடுத்த நொடி, புருஷனை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதான், நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்க கிளவி சொல்லுச்சு, அதனால இனி ஆசையா மாமான்னு கூப்பிடுறேன், ஓகே தானே மாமா என அவள் இழுத்து ராகம் பாட அதில் அவன் கோபம் கரையை கடந்தது. உனக்கு திமிருடி, நான் சொன்னதையும் கேட்காம கல்யாணமும் பண்ணி இதோ இந்த ரூமுக்கு வந்து இவ்வளவு பேசுற வரைக்கும் உன்னை எதுவுமே செய்யாம விட்டு வச்சிருக்கேன்ல, நீ இதுவும் பேசுவ இதுக்கு மேலையும் பேசுவ என கோபமாக மொழிந்துவிட்டு அவள் கைகளை பற்றி இழுத்து பால்கனி இருக்கும் கதவு அருகே அவளை இழுத்து செல்ல, மாமா என்ன பண்றீங்க, விடுங்க. ஆ, கை வலிக்குது, விடுங்க என அவளும் வலியில் கத்திக்கொண்டே அவன் இழுப்புக்கு செல்ல பால்கனி கதவை நீக்கியவன் அவளை ஒரே இழுவாய் இழுத்து வெளியே தள்ளி கதவை அடைக்க போக அறையை விட்டு வெளியே பால்கனியில் சென்று விழுந்த மகிழினி அவன் கதவை சாற்றப் போவதை பார்த்து பதறி எழுந்து, மாமா வெளியில மழை பெய்யுது, கதவை மூடாதீங்க ப்ளீஸ் என அவள் கெஞ்ச, ஒண்ணுமே தெரியாதவ மாதிரி இருந்துட்டு இப்ப எவ்வளவு வாய் பேசுன, உனக்கு இந்த இடம்தான் கரெக்ட், அங்கேயே கெட, அப்பதான் புத்தி வரும் என பல்லிடுக்கில் அவளை திட்டிவிட்டு பால்கனியின் கண்ணாடி கதவை மூடினான் ஆருத்ரதேவ். மாமா ப்ளீஸ், குளிருது, இடி வேற பயங்கரமா இடிக்குது, கதவை திறங்க ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு என மூடிய கதவை அவள் தட்டி தட்டி அவள் கைகள் ஓய்ந்திருக்க ஆருத்ரனோ மேல் பனியன் ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டு குளிருக்கு இதமாக கதகதப்பான போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு விழிகளை மூடினான். மகிழினியோ கை ஓய அந்த கதவை தட்டியும் அவன் எழாமல் போக இதற்கு மேல் முடியாதென அங்கு பால்கனியில் போடப்பட்டிருந்த மூங்கிலால் ஆன நாற்காலியை இழுத்து வந்து அவனை பார்க்கும்படியான இடத்தில் அதை போட்டு அதன் இருக்கையில் அமர்ந்தவள் தன் கன்னத்தில் கை வைத்து அங்கே உள்ளே அறையில் கண்மூடி துயில் கொள்ளும் தன் ஆசை மணாளனின் அழகை ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள். எத்தனை நாட்கள் கனவிலே ரசித்த முகம், ஆனால் இனிமேல் அருகில் இருந்து ரசிக்கும் வாய்ப்பு தன் ஆயுளுக்கும் கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்து கொண்டிருப்பவள் எப்படி அந்த வரத்தின் முதல் நாளை வீணடிப்பாள்? அச்சோ, என் தங்கம் எவ்வளவு அழகு, இந்த மொத்த கம்பீரமான அழகுக்கும் சொந்தக்காரி நான் மட்டும்தான் என எண்ணி கர்வம் கொண்டாள் தெரிவை அவள். மாமா, சீக்கிரமே உங்களை அணைச்சு உங்க நெஞ்சத்துல கண்மூடி நான் உறங்கணும். நீங்க திட்டும்போது வலிக்கத்தான் செய்யுது, ஆனா திட்டுறது நீங்களா இருக்கனால வலி கூட சுகமா மாறிடுது. உங்க கோபத்தை என்னால தாங்க முடியும், ஆனா என்னை எப்பவும் வெறுத்துறாதீங்க மாமா, அதை மட்டும் என்னால தாங்கவே முடியாது. நீங்க இல்லாம இந்த மகிழினி இல்ல என்று அவன் முகம் பார்த்து உரைத்தவள் காற்றிலே பறக்கும் முத்தம் ஒன்றை அவனுக்கு அனுப்பி வைத்தவளுக்கு இப்போதுதான் ஊசியாய் குளிர் அவள் உடலை துளைக்க தன் சேலை முந்தானையை எடுத்து தன்னை சுற்றி போர்த்தி கொண்டு விடாது பெய்யும் மழையை திரும்பி பார்த்தாள். பால்கனி வெட்ட வெளியாக இல்லாமல் போனதால் அவளை மழை நனைக்கவில்லை. ஆனால் இடியின் சத்தமும் நடு இரவும் அவளுக்கு பயத்தை தர இருக்கையை விட்டு எழுந்தவள் கீழே உடலை குறுக்கியபடி அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். நேரம் செல்ல செல்ல உறக்கம் அவளையும் தழுவ அமர்ந்தபடியே துயில் கொண்டாள்.
இடியின் சத்தம் அறைக்கு உள்ளேயும் கேட்க அந்த சப்தத்தில் கண் விழித்தான் ஆருத்ரன். முதலில் அவன் கண்கள் பெண்மானை தேட அவள் கீழே மடங்கி அமர்ந்திருப்பதால் அவள் திருமுகம் அவனின் விழிகளில் சிக்கவில்லை. அதில் பதறியவன், எங்க போனா இவ என எண்ணியபடியே பால்கனி கதவை திறக்க அவன் காலடியில் விழுந்தாள் மகிழினி. அவள் உடலை குறுக்கி படுத்திருந்த தோற்றம் அவன் மனதை வாட்ட தன்மேலே கோபம் கொண்டவன் பூ போல அவளை மெதுவாக தன் கைகளில் ஏந்தி கொண்டு அறைக்கு உள்ளே வந்தான். மலர் குவியலாய் பெண்ணவள் ஆருத்ரனின் கைகளுக்குள் இருக்க அவள் முகத்தை நோக்கியவன், என கொல்றடி ராட்சசி, இந்த காதல் உண்மையா பொய்யா எதுவுமே எனக்கு இப்ப புரியல. என்னால உன்னை ஏத்துக்கவும் முடியல. ஏதோ ஒண்ணு என்னை தடுக்குது. நான் உன்கிட்ட மயங்கி போறது எனக்கு பிடிக்கவே இல்லை. தனிப்பட்ட முறையில உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை. ஆனா என் பேச்ச கேட்காம என் சொல்ல மீறி நீ என்னை கல்யாணம் பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல. உன்னை காயப்படுத்தினா அது எனக்கும் வலிக்குது. ஸோ உன்னை காயப்படுத்தாம இருக்க ஒரு முடிவெடுத்திருக்கேன். அது விஷயமா எல்லாம் ரெடி பண்ணிட்டு நாளைக்கு ஈவினிங் உனக்கு சொல்றேன். So be ready crazy girl என தூங்கும் அவளிடம் சொன்னவன் மெதுவாக அவளை கட்டிலின் மறுபக்கம் படுக்க வைத்து போர்வையை போர்த்து விட்டான் ஆருத்ரன். பிறகு அவனும் தன் இடத்தில் வந்து படுத்து உறங்கி போனான். கதிரவன் தன் கதிரொளியால் பூமியை தழுவிக்கொள்ள பறவை இனங்கள் இரை தேட பறந்து செல்லும் அழகான காலை பொழுது. இங்கே அறையில் முதலில் கண் விழித்த ஆருத்ரன் தன் நெஞ்சில் ஏதோ பாரமாக இருப்பது போல் உணர்ந்து கீழே குனிந்து பார்க்க அங்கே அவனின் மாயக்காரி அவன் நெஞ்சில் தலை வைத்து சுகமாய் உறங்கிக் கொண்டிருந்தாள். அதை கண்ட ஆணவனின் இதய துடிப்பு அதிகரிக்க அவன் நெஞ்சில் இதமாய் ஒரு சுகம் வந்து குடியேறியது. இருந்தாலும் இந்நிலை நீடிக்க கூடாது என்றெண்ணி அவளை எழுப்ப போக அந்நேரம் அவன் அரைக்கதவை படபடவென்று தட்டினார் செல்வி. அந்த சத்தத்தில் கண் விழித்து கொண்ட மகிழினி பதறி போய் எழுந்தாள். பால்கனியில தானே இருந்தேன், எப்படி இங்க வந்த என யோசித்து தன் கணவன் முகம் நோக்க அவள் என்ன ஓட்டத்தை புரிந்து கொண்டவன், இல்லாத மூளையை வச்சு ரொம்ப யோசிக்காத, நான் தான் பாவம் பார்த்து உன்னை இங்க உள்ள தூக்கிட்டு வந்து போட்டேன் என்று அலட்சியமாக ஆருத்ரன் பதில் சொல்ல, என்ன என்னை தூக்கிட்டு வந்தீங்களா? ச்சே, அப்ப போய் நான் தூங்கி இருக்கேன் பாருங்க. நீங்க என்ன இதுவரை என் கனவுல தான் தூக்கி இருக்கீங்க, ஆனா இப்ப நிஜமா நடந்திருக்கு. ஆனா நான் அப்ப முழிச்சு இல்லையே என அவள் ஏக்கத்தில் புலம்பி தவிக்க அதை கண்டு எரிச்சலானவன், ஏய் லூசு மாதிரி உளராம போ, போய் கதவை திற என சொல்லி அவன் எழுந்து செல்ல அந்த கதவு தட்டும் சத்தம் அவள் செவியில் உரைக்கவும் தன் விழிகளை சுழற்றி அறை இருந்த கோலத்தை பார்த்தாள். அறையில் முதலிரவுக்கு செய்த ஏற்பாடுகள் எதுவும் களையாமல் அப்படியே இருப்பதை பார்த்தவள் அதிர்ந்து போனாள். இதை உறவினர் யாராவது பார்த்தால் தங்களின் அந்தரங்கம் அவர்களின் பேசு பொருளாக மாறும், தேவையில்லாமல் பாட்டியின் மனமும் வேதனைப்படும் என உணர்ந்தவள் வேகமாக எழுந்து அறையின் அலங்காரத்தை கலைத்து பூக்களை அங்கங்கு உதிர்த்துவிட்டு பின் அதே வேகத்தில் ஆருத்ரன் முன் சென்று நின்றாள். ஏய், காலையிலேயே என்ன டென்ஷன் பண்ணாம வழிய விடு. எங்க நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. எதுவா இருந்தாலும் அப்புறம் சொல்லு, முதல்ல கதவை ஓபன் பண்ணணும், நகரு. அச்சோ, இப்படியே போய் திறக்க கூடாது, அதுக்கு தான் சொல்றேன், ஒரு நிமிஷம் அமைதியா நில்லுங்க மாமா என சொல்லியவாறு அவன் தலைமுடியை கலைத்து விட்டவள் கைகளில் இருந்த உதிரி பூக்களை அவன் மேல் அங்கங்கு தூவி விட்டு அவன் பனியனை கசக்கி தன் குங்குமத்தை அவன் நெஞ்சில் தேய்த்துவிட்டு நிமிர்ந்தாள் மகிழினி. What the hell, என்ன பண்ணி வச்சிருக்க என்ன? இப்படியே போய் எப்படி டோர் ஓபன் பண்றது? அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? இடியட். இந்த மாதிரி போனாதான் தப்பா நினைப்பாங்க மாமா, நமக்குள்ள எதுவுமே நடக்கலன்னு என அவள் விளக்க, ஆமா அதான உண்மை, தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகட்டும், அதுல எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை என உதட்டை சுளித்து அலட்சியமாக ஆருத்ரன் சொல்ல, உங்களுக்கு பிரச்சனை இல்லதான், ஆனா இத பார்த்துட்டு போய் பாட்டி கிட்ட சொன்னா அவங்க நம்மள நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவாங்க, இதெல்லாம் தேவையா, அதான் இப்படி செஞ்சேன், நான் போய் கதவை ஓபன் பண்றேன், நீங்க அமைதியா இருங்க போதும் என்று சொல்லிவிட்டு கதவை அவள் திறக்க அங்கே செல்வியோடு இன்னும் ஒரு சில பெண்கள் நின்று கொண்டிருந்தனர். மகிழினி கதவை திறந்ததும் அவளை அவர்களின் விழிகள் அளவெடுத்து பின் திருப்தியுற்று அவள் முகத்தை பிடித்து கொஞ்சி, சீக்கிரம் தலை குளிச்சு கீழே வாமா என சொல்லி வந்தவர்கள் சென்றுவிட செல்வி மட்டும் அங்கேயே நின்றவர், ஏண்டி புதுசா வாழ வந்த பொண்ணு இவ்வளோ நேரம் தூங்குனா வீடு விடியுமா, போ போய் சட்டென்னு குளிச்சு கீழே வா என அதட்டிய பிறகே அங்கிருந்து நகர்ந்தார். பின் கதவை சாற்றிவிட்டு திரும்ப ஆருத்ரன் அங்கு இல்லை. அவன் எப்போதோ குளிக்க சென்றிருந்தான். குளியலறையில் சத்தம் கேட்க அவள் புரிந்து கொண்டு அவனுக்கான உடைகளை தேர்வு செய்து எடுத்து வைத்தாள் கட்டிலில். பிறகு அதே நிறத்தில் தன் சேலையையும் தேடி எடுத்து வைத்தாள் ஆசையாக. அந்நேரம் அவன் குளித்து முடித்து வெளியே வர அவன் கட்டுடல் தேகத்தை தன் விழிகளால் வருடியவள் பின் தன் உடையை எடுத்துக்கொண்டு குளிக்க ஓடினாள் நேரமானதால். தனக்கான உடையை அவள் எடுத்து வைத்ததைக் கண்டு கோபமுற்றவன் வேண்டுமென்றே அதை அணியாமல் வேறு ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டான் ஆருத்ரன். மகிழினி குளித்து முடித்து தலையில் துண்டை கட்டிக்கொண்டு நீல நிற சில்க் புடவையில் அன்றளந்த மலராக பளிச்சென தெரிந்தாள்.
முதலில் அவள் கண்கள் ஆசையாக தன்னவனின் உடையை பார்க்க, அவனோ ஆலிவ் கிரீன் நிறத்தில் சட்டை அணிந்து அவள் ஆசையில் தீயை வைத்தான். அனிச்ச மலரின் முகம் ஒரு நொடி வாடினாலும் உடனே தன் புன்னகையை மீட்டிக்கொண்டு, என் மாமா எந்த ஷர்ட் போட்டாலும் அழகுதான் என எண்ணி கண்ணாடி முன்பு வந்து நின்று தயாரானாள் மகிழினி. தன் கூந்தலை அவிழ்த்தவள் துண்டால் அதன் ஈரத்தை ஒற்றி எடுக்க, இங்கே ஒருவன் அவளின் செயல்களை விழி அகற்றாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவளின் மனதை காயப்படுத்தினால் கூட எப்படி இவளால் மீண்டும் என்னிடமே வந்து புன்னகையோடு நிற்க முடிகிறது? இதுதான் இவள் குணமா இல்லை வேஷமா என்னை யோசித்துக் கொண்டே அவளை பார்த்தான். அவன் தன்னையே பார்ப்பதை கண்ணாடி வழியே பார்த்தவள் அவன் புறம் திரும்பி என்ன என புருவம் உயர்த்தி வினவ, அவள் கண்டு கொண்டதை அறிந்து திருதிருவென விழித்தான். அவனின் இந்த பாவனையை கண்டவளுக்கு அவனை அள்ளி அணைத்து செல்லம் கொஞ்ச தோன்றியது. மகிழினி இன்னும் தன்னையே பார்ப்பதை உணர்ந்தவன், எவ்வளவு நேரந்தா கண்ணாடி முன்னாடி நிப்ப, நகருடி என படபடவென கூறியவன் அவளை தள்ளிவிட்டு கண்ணாடி முன்னின்று ரெடியானவன் கிளம்பி வெளியே போக மீண்டும் வேகமாக வந்து அவன் வழியை மறைத்து நின்றாள். இப்ப என்ன என அவன் முறைத்தபடி கேட்க, நான் ஒன்னு சொல்லுவேன், அதை மட்டும் நீங்க கேட்டா போதும் என மகிழினி பீடிகை போட, ஹோ மேடம் எனக்கே ஆர்டர் போடுறீங்களா? நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, ஒழுங்கா நகர்ந்து போ என கோபமாக சொல்லி அவளை தள்ளிவிட்டு கதவை திறக்க போனவன் கையை பிடித்து தடுத்து அந்த கதவிற்கும் அவனுக்கும் இடையில் இருந்த இடைவெளியில் சென்று நின்றாள் மகிழினி. நெருக்கம்தான் காதல் பாஷையோ இப்போதும் ஒரு இன்ச் இடைவெளியில் நின்று கொண்டு அவனின் உணர்வுகளை காலையிலே ஆட்டம் காண வைக்கிறாள் அவளை அறியாமலே. கழுத்தில் இருந்த மஞ்சள் தாலி பெண்ணவள் மேல் இருக்கும் உரிமையை எடுத்து கூற, இருந்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த ஒரு இன்ச் இடைவெளியையும் குறைத்து அவள் அருகே நெருங்கி நின்றவன், ஏய் அறிவில்ல, ரொம்ப ஓவரா போற, நானும் மார்னிங்ல இருந்து பாக்குறேன், என்கிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற, என்ன இதெல்லாம், உன் லிமிட்ல நீ இரு, அதை தாண்டி என்கிட்ட இப்படி நெருங்காத, ஒழுங்கா இப்ப நகரு என அவளிடம் ஆருத்ரன் சீர, அவளின் மனசாட்சியோ இப்ப நெருங்கி நிக்கிறது நீதாயா என் அழகு ராட்சசா என தனக்குள்ளே பேசிக்கொண்டு வெளியில், சரி கத்தாதீங்க, ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நான் சொல்லிடுறேன் ப்ளீஸ் என அவள் கெஞ்ச, உன் டைம் ஸ்டார்ட் ஆகி 10 செகண்ட் ஆச்சு என ஹிட்லராய் மாறி அவன் சொல்ல, அதில் அதிர்ந்தவள் வேகமாக சொல்லத் தொடங்கினாள். நான் சொல்றது எனக்காக இல்லை, நம்ம குடும்பத்துல இருக்கவங்க நம்மளை நினைச்சு கவலைப்படக்கூடாதுன்னு தான் இதை சொல்றேன். இந்த ரூமுக்குள்ள என்னை திட்டுங்க, பேசாம கூட இருங்க, ஆனா நம்ம வெளியில எல்லார் முன்னாடியும் ஒற்றுமையா இருக்கிற மாதிரி நடந்துக்கணும். நாம சந்தோஷமாதான் இந்த கல்யாணம் பண்ணி இருக்கோம்னு பாட்டியில இருந்து இங்க வந்திருக்க சொந்தக்காரங்க வர எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க வெளியே போயும் என்னை பிடிக்காத மாதிரி கோவமா நடந்துகிட்டா அது அவங்களுக்கும் கஷ்டம். அவங்க சும்மா இல்லாம அத்தை மாமா கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்டா அவங்களுக்கும் சங்கடம். அதான் இப்படி சொல்றேன், வெளியே வந்து கோவமா இருக்காதீங்க ப்ளீஸ் ஆரு என கண்கள் சுருக்கி அவள் கெஞ்ச, அவள் கூற்றின் உண்மையை புரிந்தவன், ஓகே, பட் நீ வெளியிலையும் என்கிட்ட ஓவரா அட்வான்டேஜ் எடுத்தா நான் சும்மா இருக்க மாட்டேன், மைண்ட் it என சொல்ல, அதற்கு அவளும் சரி என தன் ஜிமிக்கி ஆட தலையசைக்க அதை ஒரு கணம் ரசித்தவன் பின் கடுமையான குரலில், இன்னும் ஏன் நிக்கிற, நகரடி என சொல்ல, நீங்க தான் நகரணுமாமா, நான் இல்ல என்ற அவளின் கூற்றில் வேகமாய் அவளை விட்டு விலகி செல்ல அவளும் கதவை திறந்து வழிவிட்டாள். அவன் வெளியே போகும் முன், ஏய் ஒழுங்கா இந்த மாமான்னு கூப்பிடுறத நிறுத்து என சொல்ல, அச்சோ பாட்டி திட்டுவாங்க, நான் மாத்திக்க மாட்டேன் என வேகமாக சொல்லியவள் அங்கிருந்து நகர்ந்து உள்ளே ஓடிவிட்டாள். இருடி, அவங்க ஊருக்கு போகட்டும், அப்ப இருக்கு உனக்கு என்று போகும் அவளை பார்த்து சொல்லிவிட்டு கீழே சென்றான். இங்கே மகிழினி கூந்தலை தளர்வாக பின்னலிட்டு குங்குமத்தை ஆசையோடு அள்ளி தாலியிலும் உச்சியிலும் வைத்தவள் வேகமாக அவன் பின்னே சென்றாள். ஆருத்ரன் சென்று தன் தந்தையோடு அமர மகிழினி நேராக பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு பின் லக்ஷ்மியை தேடி சமையல் அறை சென்றாள். அங்குதான் சாரதாவும் இருக்க அவளை கண்டதும், வா தாயி, இந்தா முதல்ல இந்த இளநிய குடி, உடம்பு சூட்டுக்கு இதுதான் சரியா கேக்கும் என அவர் இருபொருள் அர்த்தத்தில் சொல்ல அவளுக்கு அது புரியவில்லை என்றாலும் அதை வாங்கி குடித்தாள். ஆருத்ரனுக்கும் வேலையாள் மூலம் குடிக்க அனுப்பி வைத்தார் சாரதா. பிறகு லக்ஷ்மி அருகே சென்றவள், சாரி அத்தம்மா, நாளையிலிருந்து நான் நேரமா எழுந்து எல்லாமே நானே செய்றேன், நீங்க என் கூட இருந்தா மட்டும் போதும் என அவள் சொல்ல, எதுக்கு சாரியெல்லாம் சொல்ற தங்கம், இது உன் வீடு, நீ உன் இஷ்டப்படி இரு, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா என அவள் நாடை பிடித்து பாசமாக சொல்ல அவரின் பாசத்தில் எப்போதும் போல மகிழ்ந்தவள் அவரை அணைத்து கொண்டாள் ஆதூரமாக. சரி சரி, உன் அத்தைய அப்புறம் கொஞ்சலாம், வா கண்ணு, முதல்ல வந்து சாப்பிடு என மகிழினியை டைனிங் ஹாலிற்கு அழைத்து சென்றார் சாரதா. அதே நேரம் மற்றவர்களும் சாப்பிட அமர்ந்தனர். ஆருத்ரன் அமர அவனுக்கு பரிமாற அவன் அருகே ஆசையாக வந்து நின்றாள் மகிழினி. நீ ஏன் கண்ணு நிக்கிற, நீ உட்காந்து சாப்பிடு, இது உங்களுக்கான விருந்து, போ போய் உன் புருஷன் பக்கத்துல உட்காரு என லக்ஷ்மி கூற, ஆமா மகிமா, வந்து இப்படி உட்காரு வா என அவளுக்காக ஆருத்ரன் அருகில் இருந்த சேரை இழுத்து அவளை கிருஷ்ணன் அமர வைக்க, இதையெல்லாம் பார்த்து செல்விக்கு கடுப்பானது. கூடவே ஆருத்ரனுக்கு தன் குடும்பம் அவளை தாங்குவது கண்டு எரிச்சலானது.
அவர்களின் பாசத்தில் திளைத்தவள் தன் கணவன் அருகில் அமர்ந்து சாப்பிட தட்டை எடுத்து வைக்க அதை விரும்பாத ஆருத்ரன், மா எனக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, இப்படி நானே போட்டு சாப்பிடவா, இதெல்லாம் பக்கத்துல நின்று இவதானே பரிமாறணும் என தன் அம்மாவிடம் ஆரம்பித்து, என்ன சாரு டார்லிங், நான் சொல்றது சரிதானே என பாட்டியிடம் கேள்வியை முடித்தான் ஆருத்ரன். டேய், இத்தனை நாள் மகி பரிமாறிதான் நீ சாப்பிட்டியா என கிருஷ்ணன் வினவ, அப்ப எனக்கு கல்யாணம் ஆகல, அதான் இப்ப ஆயிடுச்சுல, அதான் கேக்குறேன். சோ டாடி, நீங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒருவேளை அவளுக்கு பரிமாற இஷ்டம் இல்லைன்னா நான் அவளை டிஸ்டர்ப் பண்ணலை நீ என கொழுக்கு பிடி போட்டு அவன் நிறுத்த, அவனுக்கு தன் கரங்களால் பரிமாற மகிழினிக்கு கசக்குமா என்ன? அவள் உடனே எழுந்து தன் கணவனுக்கு பரிமாற ஆரம்பித்தாள் உள்ளன்போடு. மாமா இந்தாங்க, முதல்ல ஸ்வீட் சாப்பிடுங்க என அவள் ஒரு படி மேலே சென்று ஆசையாக ஊட்டியே விட, இவன் அவளை பழி வாங்குவதாக எண்ணி அவளை முதலில் சாப்பிட விடாமல் செய்தால் அவன் அறிவு மனைவியோ கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி சிக்ஸரே அடித்து விட்டாள். கடைசியில் இவன்தான் அவள் செயலில் அதிர்ச்சியில் உறைந்து போனான். டேய், இப்ப நீ அவளுக்கு ஊட்டி விடு என சாரதா பாட்டியும் கோல் அடிக்க, இதுக்கு நீ பேசாம மூடிட்டே இருந்திருக்கலாம் என அவன் மனசாட்சி அவனை கேலி செய்ய, அதை அடக்கியவன் வேறு வழி இல்லாமல் அவளுக்கு ஊட்டி விட்டான். ஊட்டும் போது அவன் முகம் கடுகடுவென்று இருப்பதை பார்த்தவளுக்கு பயப்பந்து இப்போது அவள் நெஞ்சுக்குள் உருள ஆரம்பித்தது. ஆனவனின் கூரீட்டி பார்வை உடலை துளைக்க தன் தலையை தாழ்த்தி கொண்டவள் ஆருத்ரனை பாராமல் அவன் தட்டை மட்டுமே பார்த்து அவனுக்கு பிடித்ததை பரிமாற ஆரம்பித்தாள். பரிமாறும் ஆர்வத்தில் அவள் இடுப்பு மடிப்பு சற்று கீழ் இறங்கியதில் அவள் மெல்லிடை அவன் கண்களுக்கு விருந்தாக தென்பட்டது. அந்நேரம் பார்த்து கிருஷ்ணன் சட்னியை கேட்க இவளும் இங்கிருந்து எட்டி கொடுக்க, யதார்த்தமாக அவள் மெல்லிடை அவன் வலது கையை லேசாக உரசி சென்றதில் மின்சாரம் பாய்ந்தது அவன் உடல் நரம்புகளில். இதற்கு மேல் முடியாதென பாதி சாப்பாட்டில் எழுந்தவன் கை கழுவ கிச்சன் உள்ளே சென்றான். பின்னாலே மகிழினியும் செல்ல அவன் கை அழம்பியதும் நீண்ட நாள் ஆசையான தன் சேலை முந்தானையை எடுத்து கை துடைக்க கொடுக்க, அதை தட்டாமல் வாங்கியவன் தன் கைகளை அவள் முந்தியில் துடைத்து கொண்டே அவளின் விழிகளை பார்த்து, ஊட்டியா விடுற, ஈவினிங் வந்து உன் ஆட்டத்துக்கு ஆப்பு வைக்கிறேன்டி என கோபமாக சொன்னவன் கை துடைத்த முந்தானையை லாவகமாக அவள் இடுப்பிலே சொருகிவிட்டு அவளுக்குள் சிறு பூகம்பத்தை உருவாக்கிவிட்டு சென்றான் ஆருத்ரன். அவன் ஹிப்பில் கை வைத்ததில் அவன் சொன்ன ஆப்பை மறந்துவிட்டு மதி மயங்கி போய் நின்றிருந்தாள் பேதை இவள். ஆருத்ரன் அவளுக்கு வைக்கப் போகும் ஆப்பு என்னவோ பார்ப்போம். உங்களுக்கு தெரியுமா டியர்ஸ்? எனி கெஸ் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஹலோ மக்களே, கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் வர வியாழக்கிழமை அன்னைக்கு வெளிவரும். Thank you.